வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஃபேன் சத்தம் கொஞ்சம் கஜ கஜன்னு வரும், கோச்சிக்காதீங்க. ஃபேன் நம்ம உட்கார முடியாது, கொசு பிடுங்கிடும். சரி ஓகே, நான் கிட்டே வச்சு பேசுகிறேன். ஒரு பிரதரு அப்புறம் சிஸ்டர் 2-3 பேர் கண்டினியூ கேட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்தீங்களே, அதுவும் காலைல போகிறீங்க சாயங்காலம் வந்துட்டீங்க, அது கொஞ்சம் எதுனா தெரிஞ்ச ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் போக போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அந்த திருப்பதி பற்றி நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு பாருங்கள். நான் வந்து நினச்சா திருப்பதி கிளம்பிடுவேன். காலைல எந்திரிப்பேன், குளிச்சிடுவேன். அதுவும் புதன்கிழமை சென்டர் ஆஃப் the week எப்பவுமே திருப்பதி காலியாக தான் இருக்கும். காலைல ஒரு 5 ஒரு 4 மணி இருப்பேன். 5, 5:30க்கெலாம் கிளம்பி பைக்கில் நேராக கீழ் திருப்பதி போயிடுவேன். அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அங்கேருந்து மேல் திருப்பதி போயிட்டு மொட்டை அடிக்கிறதுனா மொட்டை அடிப்பேன், சாமி பார்க்க தான். என்ன பண்ணுவேன்னா வண்டி எடுத்துன்னு போயிட்டு அங்கே நிறுத்திடுவேன். அங்கே திருப்பதி மலை மேலே எல்லா இடமும் பார்க்கிங் தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல வண்டி நிறுத்திங்களோ அந்த இடத்துல பத்திரமா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அந்த தர்மதரிசனம் போகிற வழியில் எண்டு அந்த சுதர்சன் காட்டேஜ்னு இருக்கும், அங்கே போய் வண்டி நிறுத்தினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது டூரில் போகிறவங்களுக்கு. இப்போ ஃபேமிலியாக நீங்கள் போகிறதுனா என்ன பண்ணணும்னா, ஒரு 3 மாதம் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிங்க. 300 டிக்கெட் புக் பண்ணிங்க. ஆன்லைனில் புக் பண்ணலாம், இல்லாட்டி எனக்கு வந்து ஆன்லைனில் புக் பண்ண தெரியாது. நான் என்ன பண்ணேன், இப்போ நெட் சென்டர் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு யார் யார் போகிறீங்க, நீ எங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை எல்லாம் போனால் எல்லாரும் ஆதார் கார்டு எடுத்துன்னு போய்டுங்க, நெட் சென்டர்லேயே கொடுங்க. அவங்களே டிக்கெட் புக் பண்ணி தந்துட்டு இன்னும் ஒரு 20 ரூபா சார்ஜ் கேட்பாங்க. அது அவங்க தொல்லையே கிடையாது. அவங்களுக்கு பழக்கன்றதால டக்கு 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 பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த டேட்டு ஃப்ரீயாக இருக்கு பாருங்கள். அதான் நான் சொல்கிறது வந்து சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே, அதை தவிர மற்ற எந்த டேட்லாம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக போயிடலாம். நேராக இப்போ சென்னைனா எங்கே இருந்தாலும் சென்னையோ இல்லாட்டி பாண்டிச்சேரியோ சிதம்பரமோ கடலூரோ நேராக கீழ் திருப்பதி போய்டுங்க. கீழ் திருப்பதி போயிட்டு அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அங்கே பெரிய பெரிய லாட்ஜஸ் எல்லாம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது காட்டேஜஸ் எல்லாம். அங்கே போய் இருந்துட்டு அங்கேருந்து அலமேலு மங்காபுரம் போங்க, அது எப்பவுமே கூட்டமாக இருக்கும். எட்டி பாருங்கள், கூட்டம் ரொம்ப இருந்துச்சுன்னா கோபுர தரிசனம் கோடு புண்ணியம் சொல்லிட்டு சாமியை பார்த்துட்டு திருப்பதி மேலே போயிடுங்க. என்ன அவ்வளோதான், அந்த அம்மா ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. நேராக மேலே போகிறீங்களா, மேலே போனோடனே டூ வீலர்னா டூ வீலர் கார் பஸ்ஸில் மேக்ஸிமம் இறங்குனோடனே ஸ்ட்ரைட்டாக நடந்து போயிடுங்க, எங்கேயும் நிற்காதீங்க. ஒரு டிஃபன் லைட்டாக பண்ணிவிட்டு நேராக தர்ம தரிசனம் இருக்குது, 300 டிக்கெட் இருக்குது, 300 டிக்கெட்டு தனி. அதே மாதிரி படிக்கட்டு ஏறி வரவங்களுக்கு இப்போ அந்த காளி கோபுரத்தாண்ட கையில் வந்து டோக்கன் மாதிரி கட்டுவாங்க, ஃபோட்டோ எடுத்து, இல்லாட்டி கையில் ஃபோட்டோ அது தந்துடும், அது எடுத்துகிட்டு போயிட்டு அது தனி ஒரு வழி. நேராக மேலே போய்டுங்க. மேலே போய்ட்டு கூண்டில் உட்கார வச்சுருவாங்க. இப்போது 12 மணி நேரம் 13 மணி நேரம் கூண்டில் உட்கார வச்சாங்கன்னா வெளியே வரதுக்கு ஒரு டோக்கன் மாதிரி தந்தாங்க. அது வெளியே வந்துட்டு நீங்கள் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் உள்ளே போய் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி ஐடியாவும் இப்போ பண்ணி வச்சுருக்காங்க, வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எங்கே உள்ளே போயிட்டு உக்காண்டிங்கன்னு வச்சுங்களேன், புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல், மோர் 2 மணி நேரம் 2 மணி நேரம் தந்துனே இருப்பாங்க.
ஏ பசிக்குதுங்க.
நீங்க சொன்ன உடனே.
பசிக்குதா இவங்களுக்கு? பசிக்குதான் தந்துனே இருப்பாங்க. சாப்பிட்டு கீழே பாத்ரூம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது நீட்டாக. போனால் வயிறு கீறு கலக்காது, கலக்கிச்சுன்னா கீழே பாத்ரூம் போயிட்டு வந்து உட்காந்துட வேண்டியதுதான். எனக்கு வந்து பொறுத்த 2 வாட்டி நான் போனேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் 20 நிமிஷம் திறந்து விட்டாங்க. கூண்டு நேராக போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். சில பேர் 22 மணி நேரம் 23 மணி நேரம் அந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாட்டர்டே போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது வந்து கரெக்டாக அந்த செவ்வாய் புதன் வியாழன் டிக்கெட் வாங்குங்க, ஈஸியாக போயிட்டு வரலாம். திருப்பதி போயிட்டா திருப்பம் ஏற்படும்னுவாங்க.
அதுவும் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு தவிர மத்தது வந்து பசங்களுக்கு ஸ்கூல் வந்து லீவு இருக்கக்கூடாது. ஸ்கூல் ஏங்க?
அதான் அந்த லீவ் இருந்து ஒரு நாள் லீவ் போட்டு போட்டோமே, ஒரு நாள் பசங்க லீவ் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆஹா, அது கேட்கல. ஸ்கூல் லீவ் இருந்ததுன்னா எல்லாருமே வந்து போவாங்க.
ஆமாம், ஸ்கூல் லீவ் இல்லாமல் பார்த்துங்க, ஸ்கூல் லீவ் இல்லாமல் பார்த்துங்க.
கூட்டமா இருக்கும். அது சொல்ல வரேன்.
ஒரு நாள் நம்ம கடவுளுக்கோசரம் தியாகம் பண்ணலாம். ஒரு நாள் ஸ்கூல் போகிறதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, டீச்சர்கிட்டே சொல்லிடலாம். அந்த சாட்டர்டே சண்டே இல்லாட்டி இந்த சில்ட்ரன்ஸ் டே இதெல்லாம் ஒரு ஃபெஸ்டிவல் டேலாம் போட்டிங்கன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும், நம்ம நொந்துருவோம். அந்த மாதிரி நீங்கள் போகிறீங்களா? அதே மாதிரி போனீங்க, சாமி பார்த்தீங்க. அதாவது சாமி வந்து அங்கே தான் இருக்கும், சாமி எங்கேயும் ஓடாது. நம்ம மக்கள் தான் சாமி பார்த்து தப்ப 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 தப்புன்னு கூண்டு திறந்து விட்டுறோம் ஓடுறாங்க. அது திருத்த முடியாது. அச்சின்னு புச்சின்னு கீழே ஊந்து டமால் டிவின்னு போவாங்க. எப்படி தான் அங்கே போய் நிற்க தான் போகிறாங்க. இன்னமும் இவங்களும் ஃபஸ்ட்டு போயிட்டு விஐபி தரிசனம் அனுப்புகிற மாதிரி. அதே மாதிரி வயசானவங்க சீனியர் சிட்டிசனுக்கு வந்து ஃப்ரண்ட் கேட்லேயே அங்கே செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, விட்டுருவாங்க. டைம் வந்து காலைல வந்து 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அந்த சீனியர் சிட்டிசனுக்கு விட்டுறதா நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் போய் என்கொயரி பண்ணீங்க. அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கும் தனியாக ஒரு கியூ லைன் இருக்குது. அவங்க கூட ஒரு ஆள் போகலாம், வயசானவங்க கூடயும் மாற்றுத்திறனாளி ஒரு ஆள் போகலாம். நேராக உள்ளே போயிடலாம். அங்கே வந்து பேக் சைடில் விஜயா பேங்க் இருக்குது, அங்கேயே என்கொயரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன கேட்டுதாங்க அவ்வளோ நாங்கள்லாம் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறது நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பண்ணிக்கலன்ட்டு.
இந்த வாட்டி போறப்ப என்ன கூட்டு போகிறீங்களா?
இவங்களை கூட்டு போனால் எனக்கு 2 நாள் ஆகிடும். நான் டூ வீலரில் சர்றன்னு போய்டுவேன். காரணம் என்ன ஆகுதுன்னா அங்கங்கே டோல் இருக்கு, டோல் போகணும்.
நானும் வரேன் டூ வீலர்ல, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
டூ வீலர் இல்லையா பெப்பரப்பான்னு ஆகிடுவார். 180 கிலோமீட்ரு போகிறது வர்றது 180 கிலோமீட்ரு, அவ்வளோ தொலைவு போயிட்டு வரணும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு டூ வீலர் தான், எங்கே போனாலும் டூ வீலர் தான். நான் எப்படி போனால் அந்த புதன்கிழமை போகிறதால என்ன பண்ணுவேன், நேராக வண்டி எடுத்துன்னு போயிட்டு லாஸ்ட்டில் சுதர்சன் காட்டேஜ் சொல்லி பெரிய காட்டேஜ் அங்கே எதிர்க்க வண்டியை நிறுத்திட்டு நான் நிற்க மாட்டேன், எதுவுமே டீ காஃபி கூட சாப்பிட மாட்டேன். போய் நடந்துன்னே தான் இருப்பேன், நடந்துன்னே தான் இருப்பேன். நேராக தர்மசன் போய் உட்காருவேன். என்னுடைய லக்கு 2 தடவை போயிருக்கேன், 2 தடவையும் ஆஃப் அன் ஹவர் திறந்து விட்டாங்க. குண்டு அழகாக போனேன். ஒரு 1 hour சாமி பார்க்குறது, அப்படி சுற்றி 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 1 hour maximum 1 hour தான் எனக்கு ஆச்சு. ஒருவேளை சில பேர் ரொம்ப நேரம் ஆகும். வெளியே வந்தேன். லட்டு கவுண்டர் இந்த வாட்டி நான் லட்டு வாங்கலை. ஏன்னா லட்டு வந்து கொஞ்சம் புடச்சி நிற்க வச்சதால கூட்டம் ஜே ஜேன்னு இருந்துச்சு. சரி லட்டு மட்டும் வாங்கலை நான். மற்றபடி கோபுர தரிசனம் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
முக்கியமாக இப்போ வந்து அன்னதானம் வந்து வேறு லெவலில் போடுறாங்க. முன்னாடி வந்து நம்ம சாமி பார்க்குறதுக்கு இந்த கல்யாண கட்டக்கு இருக்கு இல்லையா, அது ஆப்போசிட்டில் தான் சாப்பாடெலாம் போட்டிருந்தாங்க. இப்போ தனியாக அன்னச்சத்திரம் இப்போ வெங்கடேஸ்வர பிரசன்ன அன்னச்சத்திரம் சொல்லிட்டு வேறு லெவலில் கட்டி வச்சுருக்காங்க. வெயிட்டெல்லாம் பண்ண தேவையில்லை. நான் போகிறப்ப காலியாக இருந்துச்சு. அப்படியே போயினே இருந்துட்டு போய் உட்காந்தேன். கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு ரூமில் வந்து ஒரு 5000 பேர் சாப்பிட்லாம். ஆனால் சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு சாமி சாப்பாடு நல்லா இருந்துச்சு, குறையே சொல்லக்கூடாது. சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. கடவுள் கொடுத்த சாப்பாடை குறை சொல்லாமல் அழகாக ஒரு துவையல் வச்சாங்க, ஒரு பொரியல் வச்சாங்க. சூப்பராக திருப்தியாக சாப்பிட்டேன். நான் வெளியே போனால் கொஞ்சம் சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணுறேன். நான் டூ வீலரில் போனதால இன்னும் தைரியமாக சாப்பிட்டேன். ஆனால் அங்கே பாத்ரூம்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்டு கிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்துட்டு அந்த தேங்காய் உடைக்கிற நின்னேன். அங்கே ஒரு நேரம் சாமியை பார்த்தேன். வீடியோலாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அழகாக பொறுமை.
நீங்க சொல்ல சொல்ல பசிக்குதுங்க.
பசிக்குதா? அங்கே தருவாங்க வெண்பொங்கல், அப்புறம் சாம்பார் சாதம் தொன்னில் அப்படியே சுட சுட தருவாங்க.
நீங்க சொல்றப்ப பசிக்குது.
இதை உப்புமா தருவாங்க. நம்ம உப்புமா பிடிக்காது நம்மளுக்கு. பிடிக்கிறவங்க பிடிக்கும், எனக்கு உப்புமா வந்து சாப்பிட மாட்டேன். மற்றபடி மோர்லாம் தராங்க. அது மாதிரி தான் சென்டர் ஆஃப் வீக் நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து திருப்பதி போயிட்டு வந்தால் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு. அடுத்தடுத்து நல்ல நிகழ்வுகள், கஷ்டங்கள் இருக்காது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து திருப்பதி நினச்சா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் மேரேஜுக்கு எங்கெங்கேயோ இப்போ மேரேஜ் முடிச்சுட்டு ஹனிமூன் கினிமூன் காஷ்மீர் இன்னும் போவாங்க இல்லையா, நம்மள அதெல்லாம் கிடையாது. மேரேஜ் முடிச்சுட்டு நானும் ஒய்ஃபும் போன இடம் திருப்பதி. கல்யாணம் முடிஞ்சிச்சு, மறுநாளுக்கு மறுநாள் திருப்பதி போனோம், சாமி பார்த்துட்டு வந்தோம், அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போதுலேருந்து 28, 21, 30 வருஷமாக வேலை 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 வேலை, எங்கேயும் போனதில்லை, எங்கேயுமே போனது கிடையாது. ஒரு பெரிய ஒரு கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி அந்த மாதிரி எங்கேயும் போனது கிடையாது. ஆயிடுச்சு, கல்யாணம் 30 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் போனோம்னு நினச்சா, ஒரு ஊருன்னு போனோம்னு நினச்சா நானும் போகிறது வந்து இதுதான், திருப்பதி தான், இல்லாட்டி திருத்தணி. அது போயிட்டு வந்தால் அப்பா ரொம்ப தொலைவு போயிட்டு வந்தப்பா ஃபீல் ஆகிடும் அவங்களுக்கு. சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மை தான். நான் கலைத்துறையில் மேக்ஸிமம் ஸ்டேஜ் டான்ஸ் ஆடி சந்தோஷப்படுத்தி கை தட்டலாம் வாங்குறேன். ஆனால் எங்கள் ஒய்ஃபை நான் எங்கேயும் கூட்டின்னு போகல, அவங்களும் கேட்கல. ஒரு வேளை வயசான அப்புறம் இப்போ ஒரு 55 மணி 56 ஆகிடுச்சு. இனிமேல்ட்டு ஒரு கொஞ்சம் காலம் கடவுள் தான் பதில் சொன்னோம். எங்களுக்கு என்ன கோயில் போனால் காசி, ராமேஸ்வரம், இல்லை கன்னியாகுமரி, அந்த மாதிரி கோயிலெலாம் போகணுன்னு எங்களுக்கு ஆசை. பார்க்கலாம், கண்டிப்பாக டைம் வரும். வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. எந்த விஷயமும் மறந்து போகாது, நம்ம மைண்டில் இருந்துனே இருக்கணும். ஓகே, thank you. நான் திருப்பதி எப்படி போயிருந்தேன் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். நீங்களும் போகிறதுனா போங்க, சென்டர் ஆஃப் the வீக்கில் போங்க. ஓகே, ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போடுறது தப்பு கிடையாது. ஓகேங்களா? என்னடா இவர் மாதிரி சொல்லணும்னு நினைக்காதீங்க. கஷ்டம் இல்லாமல் அழகாக சாமி பார்த்து நிம்மதியாக வரணும். சாமி பார்த்து தலைவலியோடு வரக்கூடாது. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் திருப்பதி போய்ட்டு ஈஸியான வழி. 300 ரூபா டிக்கெட் புக் பண்ணுங்க, ஈஸியாக போய்ட்டு வந்துடலாம்.
இந்த வாட்டி என்ன கூட்டு போங்க கண்டிப்பா.
பார்க்கலாம். அதான் அக்டோபர் 31 போகிறோம்ல.
அக்டோபர் 31 பேரனுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். அப்போது போகிறோம். அப்போ இப்போ தான் இன்னும் 2-3 மாதம் தான் இருக்குது.
நீங்க போறீங்கல்ல நடுவுல, அப்போ கூட்டின்னு போங்கன்னு சொல்றேன்.
சரி, ஓகே. ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க, கூட்டின்னு போயிடலாம் டூர் இல்லை. அடுத்த வாட்டி என் கூட டூரில் வரமாட்டாங்க. ஆனால் ஏரியா ரெண்டு நான் போகிற ஹோண்டா ஆக்டிவாவில் தான் போவேன். நான் வண்டி வேறு மாற்ற நினச்சிட்டு இருக்கேன். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வண்டி நல்லா இருக்குது ஹோண்டா ஆக்டிவா, இப்போ வர ஹோண்டா ஆக்டிவா நல்லா இல்லை, ஸோ இருக்கிற வண்டி வச்சு ஓட்டுங்க. அது மாதம் மாதம் 2000 3000 4000 செலவு வச்சுனே தான் இருக்குது எனக்கு. Okay, thank you. Length video கேட்டிருந்தீங்க. இந்த திருப்பதி ட்ராவல் பற்றி ஒரு லென்த் வீடியோ சொல்லிக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் தொண தொணன்னு பேசினா உங்களுக்கே பிடிக்காது, என்னடா இவன் தொண தொணன்னு பேசுகிறான்னு நினைப்பீங்க. பிடிச்சவங்க பாருங்கள். Thank you, thank you so much.